அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். தேவி நாராயணியத்தில் dasakam 35 உள்ள ஸ்லோகங்களும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பாக்யோதயே த்ரீணி பவந்தி நூனம் மனுஷ்யதா சஜ்ஜன சங்கமश्च த்வதீய மாஹாத்ம்ய கதா ஸ்ருதிश्च யதః புமாம்ஸ்த்வத்பதபக்திமேதி. பொருள்: ஈயாகவும் பூனையாகவும் நாயாகவும் நரியாகவும் ஜனனம் எடுத்து பின் பாக்கியம் கிடைக்கும் பொழுது மனிதனாக பிறக்கிறான். வெற்றிகளுடன் இணையும் பொழுதுதான் இந்த மனித ஜென்மம் சிறப்படைகிறது. பக்தர்களுடன் சேரும் பொழுது நிறைய தேவியின் கதைகளும் சிறப்பும் பெருமையும் கேட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்களுடன் நிரந்தர தொடர்பு இருந்தால் அது தேவியிடம் பக்தியை வளர்க்கும். தேவி பக்தி ஆபத்திலும் சம்பத்திலும் துக்கத்திலும் ஒரே மனநிலையில் இருக்கச் செய்யும். தத்தః பிரசீதஸ்ய கிலார்த்த காமான் பக்தஸ்ய யச்சஸ்ய பயம் ச மாதஹ க்ஷமாம் கிருதாகः சுகரோஷி சார்யோஹோ அந்யோன்யவைரம் சமயஸ்ய நீஹாம். பொருள்: தன் பக்தர்களுக்கு தேவையானதையும் விரும்புவனவற்றையும் தரக்கூடியவள் அந்த தயாமூர்த்தி. பக்தனின் பயத்தை போக்குபவளும் அவளே. இரு தேவி பக்தர்கள் ஒன்று கூடினால் அவர்களிடையே கருத்து வேற்றுமை வராமல் அவர்களை ஒன்றுபடுத்துவாள். இதனால் அன்னைக்கு என்ன லாபம்? அவள் அன்னை அல்லவா? அதனால் ஏற்பட்ட கருணைதான் காரணம். துஷ்கீர்த்தி பீத்யா பிருதயா குமார்யா தியக்தம் தட்டின்யாம் சுதமர்க்கலப்தம் சம்பிரார்த்திதா த்வம் பரிபாலயந்தி பிராதர்ஷயஸ்வம் கருணா பிரவாஹம். பொருள்: சூரசேனனின் மகளான குந்தி தேவி பூஜைக்கு உரிய பணிவிடைகளை செய்வதற்காக குந்திபோஜன் என்னும் அரசனிடம் சில காலம் வளர்ந்து வந்தாள். சாதுர்மாசிய விரத பூஜை பூர்த்தி செய்வதற்காக அங்கு வந்த துர்வாசருக்கு பணிவிடை செய்ய குந்தியை அனுப்பினார். சிறிதும் தவறாமல் குறிப்புணர்ந்து பணிவிடை செய்யும் குந்திக்கு மனம் மகிழ்ந்து ஒரு மந்திரத்தை துர்வாசர் உபதேசம் செய்தார். இந்த மந்திரத்தை நீ எப்பொழுது உச்சரிக்கின்றாயோ அப்பொழுது அதற்குரிய தேவதைகள் உன் கண்முன் தோன்றுவார்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதன்பின் குந்தி மந்திரத்தின் மகிமையை தெரிந்து கொள்ள ஒரு மந்திரத்தை உச்சரித்தாள். அவள் கண்முன் சூரியமூர்த்தி தோன்ற அவள் கர்ப்பவதி ஆனாள். கவச குண்டலத்தோடு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அதை ஒரு பெட்டியில் வைத்து, மகனே, சர்வாபரண சம்பன்னையாயும் பகவதியாயும் விஸ்வேஸ்வரியாயும் இருக்கும் அம்பிகை உனக்கு பசி வராமல் பாலூட்டி வளர்க்கட்டும். அந்த ஜெகன்மாதாவே உனக்கு துணை என்று குழந்தையை ஆற்றில் விட்டாள். அந்த தேவி குழந்தையை காப்பாற்றினாள். பக்தி உள்ளோருக்கு அன்னை அபயம் தருவாள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். சுதான் குருக்ஷேத்ர ரணே ஹதான் ஸ்வான் தித்ருக்ஷவே மாத்ருகணாய கிருஷ்ணஹ சம்பிரார்த்திதஸ்த்வத் கருணாபிஷிக்தஹ பிரதர்ஷ்ய சர்வான் சமதோஷயச்ச.
பொருள்: குருக்ஷேத்திர யுத்தம் முடிந்ததும் தர்மபுத்திரர் 36 வருஷங்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்தார். துக்கத்தால் வருந்தும் திருதராஷ்டிரரையும் காந்தாரியையும் தருமர் தானே எல்லா பணிவிடைகளையும் செய்து கவனித்துக் கொண்டார். ஒரு நாள் திருதராஷ்டிரர் தான் வனவாசம் போக விரும்புவதாக சொல்ல தருமர் திருதராஷ்டிரர், காந்தாரி, குந்தி, விதுரர் இவர்களை ஆரண்யம் கொண்டு சேர்த்தார். அங்கு அவர்கள் சதயூபர் ஆசிரமத்தில் 6 வருட காலம் கழித்தார்கள். தருமர் ஒரு நாள் தன் சகோதரர்களுடனும் திரௌபதி, சுபத்திரை, உத்தரை மற்றும் நகரத்தாருடன் சதயூபர் ஆசிரமம் சென்று அங்கு அனைவரையும் கண்டு மகிழ்ந்தார். விதுரர் மட்டும் தனியே ஓரிடத்தில் தியானம் செய்வதை அறிந்து அங்கு சென்றார். ஆனால் விதுரருக்கு எந்த ஸ்மரணையும் இல்லை. இவர்களை அவர் அறிந்து கொள்ளவே இல்லை. யாரும் எதிர்பாராத அந்த நேரத்தில் விதுரர் முகத்திலிருந்து ஒரு ஒளி தருமரின் முகத்தில் பிரவேசித்தது. விதுரர் வாழ்வு முடிந்ததால் அனைவரும் வருத்தப்பட்டார்கள். அந்த சமயத்தில் வேதவியாசர் அங்கு வந்தார். குருக்ஷேத்திர போரில் இறந்த தங்களின் புத்திரர்களை பார்க்க வேண்டும் என்று தாய்மார்கள் ஆசைப்பட்டனர். குந்தி கர்ணனையும், காந்தாரி துரியோதனனையும், சுபத்திரை அபிமன்யுவையும் காண விழைந்தனர். வியாசர் இவர்களை கண்டு மனமிறங்கி தேவியை தியானித்து கங்கை கரையில் ஸ்நானம் செய்து மணித்வீபவாசியான தேவியை தியானம் செய்தார். அன்னை கருணை புரிந்து கர்ணன், துரியோதனன், அபிமன்யு ஆகியோரை காட்டினாள். தாய்மார்கள் பார்த்து மகிழ்ந்தவுடன் அவர்கள் மறைந்து போனார்கள். அம்பாளின் அனுகிரகம் பெற்றவர்களுக்கு உலகில் எதுவுமே அசாத்தியமில்லை. வணிக் சுஷீல கலு நஷ்டவித்தோ விரதம் சரன் பிராங்க் நவராத்திரமார்யஹ த்வாம் தேவி சம்பூஜ்ய தரித்ரபாவான் முக்தக்ரமாத்வித்த சம்ருத்திமாப. பொருள்: முன்னொரு காலத்தில் கோசல தேசத்தில் சுசீலன் என்னும் ஒரு வைஷ்யன் மிகவும் தரித்திரனாகவும் ஆனால் அநேக குழந்தைகள் உடையவனாகவும் இருந்தான். குழந்தைகள் பசியால் வாடினார்கள். மாலையில் யாரேனும் கொடுக்கும் அன்னத்தை சாப்பிட்டு காலத்தை கழித்தார்கள். இவன் தரித்திரன்தான், ஆனாலும் சத்தியம் பேசுபவனாகவும் தர்மிஷ்டனாகவும் கோபம், பொறாமை, குரோதம் இல்லாதவனாகவும் தினமும் தேவ பித்ரு கடன்களை முடித்து பின் அதிதி பூஜை செய்து அதன் பின் போஜனம் செய்யும் நியமம் தவறாதவனாக இருந்தான். ஒரு நாள் அவன் ஒரு பிராமணரை சந்தித்தான். அவரிடம், என் வறுமை நீங்கி குழந்தைகள் பசியாரவும் பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கவும் ஏதேனும் வழி சொல்ல வேண்டும் என கேட்டான். பிராமணர் சொன்னார், நீங்கள் கவலையை விடுங்கள். நவராத்திரி விரதம் அனுஷ்டித்து தேவி பூஜையும் ஹோமமும் பிராமண போஜனமும் ஜபமும் உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பது நடக்கும். இதைவிட சிறந்த விரதம் எதுவுமே இல்லை என்றார். அந்த வைஷ்யன் அவரையே தன் குருவாக ஏற்று நவராத்திரி விரதம் பூண்டு 9 வருஷம் ஹ்ரீம் என்னும் தேவியின் பீஜ மந்திரத்தை ஜபித்தான். தேவி பிரசன்னமானாள். அவனுக்கு வேண்டிய வரன்கள் தந்து வறுமை அவனை நெருங்காத வண்ணம் அனுக்கிரகம் செய்தாள். தேவியின் கருணைக்கு இது ஒரு உதாரணம். தேவத்ருஹோ தேவி ரணே த்வயைவ தைத்யா ஹதா கர்ஹித தர்மசாஸ்திராः பிரக்லாத முக்கியான சுரான் ஸ்வபக்தான் தேவாம்ச்ச சந்தியக்தரநானகார்ஷீஹி. பொருள்: அசுரர்கள் தேவர்களின் விரோதிகள். தர்மசாஸ்திரங்களை ஆதரிக்க மாட்டார்கள். உதாரணம் சும்ப நிசும்பர்கள், மகிஷாசுரன் போன்றவர்கள். இவர்களை அம்பாள் வதம் செய்தாள். பிரகலாதனுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் நடந்தது. தேவர்கள் தோற்றார்கள். தேவர்கள் அம்பாளை துதித்தார்கள். அம்பாள் பிரகலாதன் முன் தோன்றினாள். தேவியை கண்டதும் அசுரர்கள் பயந்தார்கள். சண்டமுண்டர்களையும் மதுகைடபர்களையும் கொன்றவள் அல்லவா? அதனால் ஓடிப்போனாலும் தேவி விடமாட்டாள். அவளை சரணடைவதே உகந்தது என்று அசுரர்கள் தேவியை துதித்தனர். பிரகலாதன் சொன்னான், தாயே, நீ அனைவருக்கும் தாய். தேவர்களிடம் பிரியம் இருந்தாலும் எங்களிடமும் பிரியம் வேண்டுமல்லவா? தேவர்கள் ஜெயம் கிடைத்தால் தரும வார்த்தைகளை சுகமாகவும் சாமர்த்தியமாகவும் சொல்கிறார்கள். ஆனால் அபஜயமானால் அதர்மத்தை செய்கிறார்கள். இது உண்மையோ பொய்யோ நீயே யோசித்துக்கொள். அசுரர்களாகிய நாங்கள் இப்பொழுது உன்னை சரணடைகிறோம். எங்களை காப்பதும் கைவிடுவதும் உன் இஷ்டம் என்றான். தேவி சொன்னாள், அசுரர்களே, லோப குணமுள்ளவர்களுக்கு மூன்று உலகிலும் சுகமில்லை. அதனால் நீங்கள் கோபத்தை விடுங்கள். சாந்த சித்தர்களுக்கு எவ்விடமும் சுகமே. அதனால் நீங்கள் பாதாள லோகம் சென்று அங்கு சுகமாக இருங்கள் என்று அனுகிரகித்தாள். இரண்டு பக்தர்கள் பகைமையுடன் இருந்தாலும் அவர்களை அம்பாள் இணைப்பாள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். புரந்தரே பாபதிரோஹிதே தத் ஸ்தானாதிரூடான் நகுஷாத் ஸ்மரார்த்தாத் பீதா சச்சி த்வாம் பரிபூஜ்ய திருஷ்ட்வா பதிம் கிரமாத் பீதி விமுக்திமாப. பொருள்: ஏகாந்தமாக தவம் செய்த திரிசிரசை இந்திரன் வெட்டி கொன்றான். சத்யசந்தனும் சாத்விகனுமான விருத்தாசுரனின் நண்பனாக நடித்து அவனை சமயம் பார்த்து கொன்றான். இந்த மகா பாபங்களின் பலனாக இந்திரன் யாருக்கும் தெரியாமல் ஓடி பதுங்கி வாழ்ந்தான். இந்திரனின் இடத்தை நகுஷன் பிடித்து கொண்டான். அவன் இந்திராணியிடம் காம வேட்கையுடன் அணுக அவள் பயந்து தன்னை காத்துக்கொள்ள குருவை சரணடைந்தாள். குரு கூறியபடி தேவியை பூஜை செய்தாள். நேரில் அம்பாளை கண்டாள். தேவி அனுகிரகத்தால் இந்திரனையும் கண்டுபிடித்தாள். நகுஷனிடம் இருந்த பயமும் போனது. ஷப்தோ வசிஷ்டேன நிமிர்விதேஹோ பூத்வாபி தேவி த்வதனுக்ரஹேன ஞானம் பரம் பிராப நிமேః பிரயோகாத் நிமேஷினோ ஜீவகனா பவந்தி. இக்ஷ்வாகு குலத்தில் நிமி என்னும் ஒரு அரசன் பிரஜைகளை நல்ல முறையில் ரட்சித்தும் பிராமணர்களை போஷித்தும் வந்தான். யாகத்தால் தேவியை பூஜிக்க ஆசை கொண்டு வசிஷ்டர், பிருகு, வாமதேவர், புலகர் போன்ற பல முனிவர்களையும் வரவழைத்து தன் குருவான வசிஷ்டரிடம் யாகத்தை நடத்தி தரும்படி வேண்டினான். ஆனால் வசிஷ்டரோ தேவேந்திரன் செய்யும் யாகத்திற்கு தான் போக ஒத்துக்கொண்டதால் அதை முடித்த பின் வருவதாக கூறினார். என் குல குருவான நீர் இப்படி சொல்வது சரியல்ல என்று சொல்லியும் திரவிய ஆசையால் வசிஷ்டர் இந்திரனிடம் சென்று விட்டார். அரசனும் மன வருத்தத்துடன் கௌதம முனிவரை அணுகி அவர் மூலம் யாகம் செய்தான். வசிஷ்டர் திரும்பி வந்தார். தூங்கிக் கொண்டிருந்த அரசன் சேவகர்கள் சொல்லியும் உடனே வராததால் கோபம் கொண்ட வசிஷ்டர் அவன் தேகமில்லாமல் போகட்டும், அவன் சரீரமும் இப்பொழுதே விழட்டும் என்று சாபம் தந்தார். சேவகர்கள் முனிவரின் சாபத்தை தெரிவிக்க அரசனும் விரைந்து வந்து குற்றமற்ற என்னை சபித்த உம் தேகமும் விழட்டும் என சாபம் தந்தான். வசிஷ்டர் பிரம்மனிடம் பிரார்த்தித்து மித்ரா வருணரின் தேஜஸில் கலந்தார். மித்ரா வருணர் ஊர்வசியிடம் காமம் கொண்டு அவர் வீரியம் ஒரு கும்பத்தில் விழ அதனின்றும் அகஸ்தியர் முன்னும் வசிஷ்டர் பின்னுமாக வெளிவந்தனர். அதனால் வசிஷ்டருக்கு மித்ராவருணி என்ற பெயர் வந்தது. யாகத்தை முடிக்க எண்ணி நிமியின் உடலை முனிவர்கள் மந்திரத்தால் காத்து யாகத்தை முடித்தனர். தேவர்கள் தோன்றி தேவதேகம் வேண்டுமா, மனித தேகம் வேண்டுமா என்று கேட்க நிமி, எனக்கு அழியும் உடலில் ஆசையில்லை, அதனால் சர்வ ஜீவன்களின் கண்களிலும் காற்று ரூபமாக நான் வசிக்க வேண்டும் என்றான். தேவர்கள் தேவியை பிரார்த்திக்கும்படி சொன்னார்கள். அரசன் தேவியை துதித்தான். தேவி பிரசன்னமானாள். தேவர்களை தவிர மற்ற அனைத்து ஜீவர்களிடமும் இமை கொட்டும் ரூபத்தில் வசிக்க அருள் செய்தாள். அரசனுக்கு புத்திரன் வேண்டும் என்று முனிவர்கள் அரசனின் உடலை நமஸ்காரம் செய்யும் முன் அவரின் உடலை அரணிக்கட்டையால் கடைய நிமிச்சக்கரவர்த்தி போன்று ஒரு மகன் தோன்றினான். அரணிக்கட்டையால் பிறந்ததால் அவன் மிதி என்றும் ஜனகன் என்றும் பெயர் கொண்டான். நிமிச்சக்கரவர்த்திக்கு தேகம் இல்லாமல் போனதால் அவர் வம்சத்தினர் விதேகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். மிதி கங்கைக்கரையில் அழகிய மிதிலை நகரை நிர்மாணித்து ஆண்டு வந்தான். அவர் வம்சத்தில் பிறப்பவர் ஜனகன் என்றும் விதேகர் என்றும் அழைக்கப்பட்டார்கள். ஹா பார்கவாலோப விகோபசித்தைஹ பிரபீடிதா ஹைஹயவம்சஜாதைஹ ஹிமாத்ரிமாப்தா பவதீம் பிரபூஜ்ய பிரசாத்ய பீதே கலு முக்திமாபுஹ. பொருள்: ஹைஹய வம்சத்து ராஜாவான கார்த்தவீரியன் பல யஜ்யம் நடத்தினான். பிராமணர்களுக்கு நிறைய தட்சிணைகள் கொடுத்தான். அவருக்கு பின் வந்த ஹைஹயர்கள் தரித்திரர்கள் ஆனார்கள். அவர்கள் பிராமணர்களிடம் யாசித்தார்கள். அவர்கள் தரவில்லை. அதனால் அவர்களின் செல்வத்தை கொள்ளையடித்தார்கள். அவர்கள் அனைவரையும் துன்புறுத்தினார்கள். பயந்து ஓடிய அந்தணர்கள் இமாலயம் சென்று தேவியை ஸ்தோத்திரம் செய்தார்கள். அம்பாள் காட்சி தந்து, தொடையில் கர்ப்பம் தரித்த பெண் ஒருவள் உங்களுடன் இருக்கிறாள், அவளால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்று சொல்லி மறைந்தாள். தேவியின் அனுகிரகத்தால் தொடையில் கர்ப்பம் தரித்த பெண்ணை ஹைஹயர்கள் அடித்து துன்புறுத்த வரும்பொழுது தாயின் அழுகுரல் கேட்டு தொடையிலிருந்து வேகமாய் வெளியே வந்தது ஒரு குழந்தை. ஔருவர் என்னும் முனிவரே இந்த குழந்தை. அந்த குழந்தையின் தேஜஸால் ஹைஹயர்களின் கண் குருடானது. அவர்கள் அழுது புலம்பி அந்த தாயிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அன்னையின் அருளால் கண் பார்வை மீண்டும் கிடைத்தது. ஹைஹயமார்கள் காப்பாற்றப்பட்டார்கள். தஸ்ரௌ யுவானாம் ச்யவனம் பதிம் ச சமான ரூபான் அபிதிருஷ்ய முக்தாம் சதி சுகன்யா தவ சம்ஸ்மிருதாயாம் பக்த்யா பிரசாதாத் ஸ்வபதிம் வியஜானாத். பொருள்: சர்யாதி என்னும் ஒரு அரசனுக்கு சுகன்யை என்னும் ஒரு அழகான மகள் இருந்தாள். அவளை சவணன் என்னும் ஒரு குருடனான முனிவருக்கு கல்யாணம் செய்து கொடுத்தான். ஏன் அழகான பெண்ணை குருடனுக்கு கொடுத்தார்? ஒரு நாள் சர்யாதி தன் மனைவி மகளுடன் ஒரு தாமரை தடாகத்திற்கு வந்தார். அவர் தன் மனைவியுடன் தடாகத்தில் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் மகளான சுகன்யை புற்றுருவமாக இருந்த பார்கவ முனிவரை அறியாமல் அதன் அருகில் சென்றாள். புற்றிலிருந்து மின்மினி பூச்சி போன்ற ஒளி வருவதைக் கண்டு அது என்ன என்று பார்க்க ஆவல் கொண்டு ஒரு முள்குச்சியால் அதை குத்த வந்தாள். வராதே வராதே என்று மகரிஷி சொன்னார். ஆனால் அவள் அதை காதில் வாங்கவில்லை. அதை குச்சியால் குத்தினாள். அது முனிவரின் கண்ணை குத்த பின் அது ஒரு முனிவர் என அறிந்து வருந்தினாள். முனிவர் மிகவும் துன்பமடைந்து கண்ணோயினால் அவதிப்பட்டு மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தார். அந்த நேரம் முதல் எல்லா ஜனங்களுக்கும் அரசன் உள்பட மலஜலங்கள் போவது நின்று போனது. ஏதோ பெரியவருக்கு தவறு நடக்கிறது என்று அறிந்து கொண்டார். தடாகத்தின் அருகில் புற்று ரூபமாக இருந்த வயோதிக முனிவருக்கு யாரோ தீங்கு செய்திருக்கிறார்கள், அதனால்தான் இப்படி ஆனது என்று தெரிந்தது. அப்பொழுது சுகன்யை தான் தெரியாமல் செய்த தவறை சொன்னாள். உடனே அரசன் முனிவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். முனிவர் சொன்னார், நான் உன் மகளை சபிக்கவில்லை, ஆனால் நான் தேவி பக்தன், அதனால்தான் உங்களுக்கு துன்பம் வந்தது. கண்ணில்லாமல் நான் எப்படி தவம் செய்வேன்? எனக்கு அனுகூலம் செய்ய நினைத்தால் உன் பெண்ணை எனக்கு தருவாயா என்று கேட்டார். அரசன் மனக்கலக்கம் கொண்டு வருந்தும் போது சுகன்யை அவரை மணக்க சம்மதம் தந்தாள். வயோதிகனான குருட்டு கிழவனுக்கு எப்படி தர முடியும்? உனக்கு என்ன சுகம் கிடைக்கும் என்றார். என் மனம் அற்ப சுக விஷயங்களில் அலையாது, நான் என் கற்பை காப்பாற்றிக் கொள்வேன் என்றாள். அரசனும் சுகன்யை முனிவருக்கு மணம் முடித்துக் கொடுத்தான். சுகன்யை முனிவருக்கு சகல பணிவிடையும் செய்து வந்தாள். ஒரு நாள் அஸ்வினி குமாரர்கள் ஆசிரமத்தின் அருகில் வந்து நீராடி வரும் சுகன்யையை கண்டு மோகித்தனர். மோகினியே, கிழவனை மணந்து என்ன சுகம் காண்பாய்? எங்களில் ஒருவரை பர்த்தா ஆக்கிக்கொள் என்றனர். நான் என் கணவரிடத்தில் பக்தி கொண்டவள், இங்கிருந்து ஓடிவிடுங்கள், இல்லை என்றால் சாபம் தருவேன் என்றாள் சுகன்யை. அஸ்வினி குமாரர்கள் சொன்னார்கள், நாங்கள் தேவ வைத்தியர்கள், உன் கணவருக்கு கண் கொடுத்து அழகான யவ்வனாக மாற்றி நாங்கள் மூவரும் சேர்ந்து உன் முன் வருகிறோம். எங்களில் ஒருவரை நீ வரித்துக் கொள்வாய் என்று சொன்னார்கள். சுகன்யை அனைத்தையும் தன் கணவரிடம் சொல்லி அவர் சொன்னபடி சம்மதமும் தந்தாள். மூவரும் ஒரு தீர்த்தத்தில் நீராடி எழுந்தனர். என்ன ஆச்சரியம்! மூவரும் ஒன்று போல சுந்தர ரூப யவ்வனர்களாக இருந்தனர். சுகன்யை ஏமாற்றி விட்டார்களே, எப்படி தன் கணவரை அடையாளம் காண்பது என கலங்கினாள். உடனே அந்த பரதேவதையான அன்னையை தியானித்து அவளின் அனுகிரகத்தால் தன் கணவனை அடையாளம் கண்டுகொண்டு அவருக்கே மாலையிட்டாள். அஸ்வினி தேவர்களும் அவர்களை ஆசீர்வதித்தனர். சத்யவ்ரதோ விப்ரவதூம் பிரசஹ்ய ஹர்த்தா நிரஸ்தோ ஜனகேன ராஜ்யாத் வசிஷ்டசப்தோபி தவ பிரசாதாத் ராஜேபிஷிக்தோ ததிவம் கதச்ச.
பொருள்: அருணன் என்னும் சூரிய வம்சத்து ராஜாவிற்கு சத்யவிரதன் என்னும் ஒரு மகன். அவன் காமுகன், மந்த புத்தியும் சஞ்சல மனதும் கொண்டவன். காமத்தால் அவன் ஒரு அந்தணனின் மனைவியை அபகரித்துச் சென்றான். தந்தை அவனை ராஜ்யத்திலிருந்து விரட்ட அவன் காட்டில் வாழ்ந்து வந்தான். தன் குல குருவான வசிஷ்டர் தன் பிதாவின் கோபத்தை தடுக்காமல் இருந்து விட்டாரே என்று காரணமின்றி அவரிடம் கோபம் கொண்டான். ஒரு சமயம் காட்டில் விஸ்வாமித்திரரின் மனைவியும் குழந்தைகளும் பசியால் வாடி வேறு வழியில்லாமல் ஒரு குழந்தையை விற்று மற்ற குழந்தைகளின் பசியை போக்க நினைத்த பொழுது சத்யவிரதன் அவர்களை சந்தித்தான். அவர்களின் நிலை கண்டு மனமிறங்கி அவர்களை தான் காப்பாற்றுவதாக வாக்கு கொடுத்தான். அதன்படி செய்தும் வந்தான். காய்களையும் பழங்களையும் மற்றும் மிருகங்களை அடித்துக் கொன்றும் ஆகாரமாக கொடுத்து வந்தான். ஒரு நாள் ஏதும் கிடைக்காமல் அலைந்து கொண்டு வரும்பொழுது வசிஷ்டர் ஆசிரமத்தையும் அங்கு கட்டியிருக்கும் பசுவையும் பார்த்தான். அவனுடைய பழைய கோபம் தலை தூக்கியது. அந்த பசுவை கொண்டு போய் அடித்து அதன் மாமிசத்தை விஸ்வாமித்திரர் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தந்து தானும் உண்டான். ரிஷி பத்னி அதை கோமாமிசம் என்பதை அறியவில்லை. இதை அறிந்த விஸ்வாமித்திரர், மூடனே, பிராமண பெண்ணை அபகரித்தது, தந்தையின் கோபத்திற்கு ஆளானது, பசுவை திருடி கொன்றது ஆகிய இந்த பாபங்களால் நீ திரிசங்கு என்ற பெயரில் 3 கொம்புகளுடன் பிசாசு ரூபமாய் அலையக் கடைவாய் என்று சாபம் தந்தார். பிசாசு ரூபம் கொண்ட அவன் அந்த ஆசிரமத்தில் இருந்து கொண்டு பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் முனி குமாரனிடமிருந்து நவாக்ஷரி மந்திரத்தை அறிந்து கொண்டான். அந்த பகவதியை தியானித்து தவமும் செய்தான். சத்யவிரதன் இந்த கஷ்டத்திலிருந்து விடுபட ஒரு ஹோமம் செய்ய நினைத்தான். பிராமணர்கள் பிசாசு ரூபத்தில் ஹோமம் செய்ய முடியாது என மறுத்தனர். அதனால் மனம் வருந்தி சண்டி தேவியை மனதில் நிறுத்தி அக்னியில் புக முயன்ற போது தேவி காட்சி தந்தாள். உனக்கு ராஜ்யம் மீண்டும் கிடைக்கும் என்று அருள் செய்தாள். அதன்படி அவன் தந்தையும் அவனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்து வைத்து வனத்திற்கு தவம் செய்யச் சென்றார். தேவியின் அருளால் சுந்தர ரூபனாக ஆனான். ஹரிச்சந்திரன் என்னும் மகனும் அவனுக்கு பிறந்தான். ஒரு நாள் வசிஷ்டரிடம் தான் உடலுடன் தேவலோகம் போக யாகம் செய்ய விரும்புவதாக சொன்னான். அவர் மனித உடலுடன் அங்கு போக முடியாது, புண்ணிய கர்மாவினால் இறந்த பிறகே ஸ்வர்க்கம் போக முடியும் என்றார். கோபம் கொண்டு வேறு ஒருவரால் யாகம் செய்து கொள்கிறேன் என்றான் சத்யவிரதன். கோபத்துடன் வசிஷ்டர், நீ சண்டாளன் ஆவாய் என்று சபித்தார். சத்யவிரதன் சண்டாளனின் சரீரம் அடைந்தான். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் வருவதை பார்த்தான். நடந்ததை சொன்னான். என் துக்கத்தை தீர்க்க வேண்டும் என்றும் சொல்லி அவர் பாதத்தில் விழுந்தான். தான் தவம் செய்ய சென்ற பொழுது தன் குடும்பத்தை சத்யவிரதன் காப்பாற்றியதால் விஸ்வாமித்திரர் இதற்காக ஒரு யாகம் செய்ய நினைத்தும் புரோகிதர்களை வசிஷ்டர் தடுத்ததால் யாகம் செய்ய முடியவில்லை. அதனால் கையில் ஜலம் எடுத்து காயத்ரியை ஜபித்து அவனுக்காக தன் புண்ணியமெல்லாம் தானம் செய்தார். திரிசங்கு ஒரு பக்ஷி போல் பறந்து போனான். சொர்க்கம் போன அவனை உனக்கு இங்கு வர அருகதை இல்லை, திரும்பி போ என்று இந்திரன் விரட்டினான். திரிசங்கு விஸ்வாமித்திரரே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறியபடியே கீழே விழுந்தான். குரல் கேட்ட முனிவர் தன் தவ வலிமையால் அவனை அங்கேயே அந்தரத்தில் நிறுத்தினார். அவனுக்காக அங்கு ஒரு சொர்க்கலோகம் அமைக்க யாகம் செய்ய ஆரம்பித்தார். இந்திரன் உடனே பயந்து ஓடி வந்தான். முனிவரிடம் நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்டான்.
திரிசங்கு மகாராஜனை சொர்க்கம் அழைத்துச் செல்லும்படி சொன்னார். முனிவரின் பலம் பிடிவாதம் அறிந்து திரிசங்குவிற்கு திவ்ய தேகம் தந்து விமானத்தில் இந்திரன் ஸ்வர்க்கம் அழைத்துச் சென்றான். ஹா ஹா ஹரிஷ்சந்திர நிருபோ விபத்சு மக்னசதாக்ஷீம் பரதேவதாம் த்வாம் சம்ஸ்மிருத்ய சத்யஸ்வ விபன்னிவ்ருத்தஹ காருண்யதஸ்தே சுரலோகமாப. பொருள்: சத்யவிரதனின் மகன் ஹரிச்சந்திரன் அயோத்தியில் ராஜசூய யாகம் செய்து பிரசித்தி பெற்ற சக்கரவர்த்தி ஆனான். அகங்காரம் வந்தது. தேவியை மறந்தான். கஷ்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வர ஆரம்பித்தது. ஒரு நதிக்கரையில் விஸ்வாமித்திரர் ஒரு கிழ பிராமணர் வேடத்தில் வந்து ஹரிச்சந்திரனை ஏமாற்றி அவன் ராஜ்யம் முழுவதையும் தானமாக பெற்று தட்சணையாக 2.5 பாரம் பொன்னும் கேட்டார். தட்சணையை கொடுக்க முடியாமல் மனைவியையும் மகனையும் விற்றான். சுடுகாட்டில் காவல்காரனாக இருந்தான். தன் மனைவியையும் வெட்டி கொல்லும் நிலைக்கு வந்தான். அந்த பரதேவதையான சதாக்ஷரியை மனதில் நினைத்தான். தேவி அவர்களின் கஷ்டத்தை எல்லாம் நீக்கினாள். பாம்பு கடித்து இறந்த மகன் லோகிதாசன் அன்னையின் அருளால் மீண்டும் உயிர் பெற்றான். அவனிடம் ராஜ்யத்தை ஒப்புவித்தான். இந்திரன் பூமிக்கு வந்து விமானத்தில் அவர்களை ஸ்வர்க்கம் அழைத்துச் சென்றான். அம்பாளை நினைத்தால் நன்மை வரும், மறந்தால் துன்பம்தான் வரும். பக்தி என்னும் பிரகாசம் மனதில் இல்லை என்றால் வாழ்வே இருள்மயம்தான். அகஸ்திய பூஜாம் பரிகிருஹ்ய தேவி விபாசி விந்தியாத்ரிநிவாசினி த்வம் த்ரக்ஷ்யே கதா த்வாம் மம தேஹி பக்திம் காருண்யமூர்த்தே சததம் நமஸ்தே. பொருள்: பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் செய்தாள் என்பதற்கு சில உதாரணங்கள் சொல்லப்பட்டது. கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்க ஒரே வழி அன்னையின் அனுகிரகமே. தேவியை யாரும் எங்கும் எப்படியும் அழைக்கலாம். பக்தன் அழைத்தால் அம்பாள் ஓடி வருவாள். இந்த கருணையால்தான் பிரம்மாவின் மானசபுத்திரன் ஸ்வாயம்புவன் பாற்கடல் தீரம் சென்று ஐம் என்னும் வாக்பீஜ மந்திரம் ஜபித்து தேவியை உபாசித்த பொழுது அன்னை சத்ரு இல்லாத ராஜ்யமும் புத்திர பாக்கியமும் அம்பாளிடம் திடபக்தியும் இறுதி காலத்தில் மோட்சமும் அடைவாய் என்று அருள் செய்து விந்தியா பர்வதம் சென்றாள். ஒரு சமயம் நாரத மகரிஷி விந்தியமலைக்குச் சென்றார். விந்தியன் அர்க்ய பாத்திய ஆசனாதிகள் கொடுத்து, முனிவரே, தங்கள் வருகைக்கு காரணம் என்ன? ஏதும் சங்கதி இருந்தால் சொல்லுங்கள் என்றான். நாரதர் சொன்னார், நான் மேருமலையிலிருந்து வருகிறேன். பார்வதிக்கு தந்தையும் சிவனுக்கு மாமனாருமான மேருவை அனைவரும் பூஜிப்பதால் அவன் கர்வமடைந்திருக்கிறான். மேருவின் இருமாப்பை நான் என்னவென்று சொல்வது? கைலாயத்தில் சிவன் இருப்பதால் அதுவும் அனைவராலும் வணங்கப்படுகிறது. அதனால் தன்னை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை என நினைக்கும் அவர்களை எண்ணி பெருமூச்சு விட்டேன் என்று சொல்லி, நீ ஏதும் செய்தி உண்டா என்று கேட்டதால் இதை சொன்னேன் என்று சொல்லிவிட்டு பிரம்மலோகம் சென்றார். விந்தியன் யோசித்து மற்ற மலைகளின் கர்வத்தை அடக்கி தன் உயர்வை காட்ட கணக்கில்லாமல் உயர்ந்து சூரியன் மேருவை வலம் வருவதை தடுத்தான். தேவர்கள் ருத்ரமூர்த்தியிடம் செல்ல அவருடன் விஷ்ணுவிடம் சென்றார்கள். விஷ்ணுவின் அறிவுரைப்படி தேவர்கள் காசியில் இருக்கும் அகஸ்தியரை வேண்ட அகஸ்திய முனிவர் காசியிலிருந்து விந்தியமலை சமீபம் வந்தார். அகஸ்தியரைக் கண்ட விந்தியன் தலை தாழ்த்தி வணங்கினான். அகஸ்தியர் சொன்னார், நான் தென் திசை போக வேண்டும். நீ இப்படி உயர்ந்து நின்றால் நான் எப்படி போக முடியும்? அதனால் நான் திரும்பி வரும் வரை நீ இப்பொழுது இருப்பது போலவே இருக்க வேண்டும் என்று சொல்லி அதன் மீது ஏறிச் சென்று அங்கேயே வசித்தார். இன்றும் அகஸ்தியனின் நித்திய பூஜையை ஏற்றுக்கொண்டு விந்தியாச்சல வாசினியாக அம்பாள் இருக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. நிரந்தரமாக பக்தர்களை அனுகிரகிக்கும் அம்பாளை தானும் காண வேண்டும் என்று விரும்பி தனக்கு பக்தி வளர வேண்டும் என வேண்டி இந்த தசகத்தை முடிக்கிறார் ஆசிரியர். இதுவே இதன் பொருளாகும். 35வது தசகம் நிறைவடைந்தது. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.